Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்ஜிடி அண்ட் பிடிபிஆர்டி 2023-24. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு போஸ்டிங்க்காக எல்லாருமே ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தென் என்ன அப்படின்னா, செகண்ட் கிரேட் டீச்சருக்கான எக்ஸாம் எழுதியுமே இப்போ வரைக்கும் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கூட ரிலீஸ் பண்ணலை. ஏன் ரிலீஸ் பண்ணலை, எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, போஸ்டிங் எப்போ போட போகிறாங்க, ஸோ ஏன் இதனால் கேஸ் அப்படிங்கிறது வந்து ஃபைல் பண்ணதுனால தான் இந்த எக்ஸாம், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சருக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சரும் இன்னும் ரிலீஸ் பண்ணலை. பிடிபிஆர்டி போஸ்டிங் எல்லாமே போடுற நிலையில் வந்தபோது தென் என்ன அப்படின்னா கேஸ் ஃபைல் பண்ணதுனால அந்த ப்ராசஸ் போஸ்டிங் ப்ராசஸுமே ஸோ பெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ அதற்கான தடையான எல்லாமே நீக்கிட்டாங்க. ஸோ விரைவில் போஸ்டிங் போட போகிறாங்க. நம்ம என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது ஏன் இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான key answer, tentative key answer வந்து ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா, அதாவது பார்ட் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, ஸோ அது என்ன அப்படின்னா கேஸ் அப்படிங்கிறத வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது இடைக்கால தடையாணை வந்து நீங்கியது. இது எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸ். என்ன அப்படின்னா, interim stay for 132 minority candidate alone. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் கேஸ் ஃபைல் அதாவது தொடர்ந்தாங்களோ அவர்களுக்கான பணியிடங்களுக்கு மட்டும் தடையாணை தொடர்கிறது. அதாவது இந்த மைனாரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, interim stay for 132 minority candidate alone. So இவங்களுக்கு யாரெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணாங்களோ தொடர்ந்தாங்களோ அவங்களுக்கான பணியிடங்களுக்கு மட்டும் தடையாணை தொடர்கிறது. தென் மைனாரிட்டி லாங்குவேஜை தவிர்த்து தமிழ் வழியில் தேர்வு எழுதியவர்கள் அண்ட் அதர் சப்ஜெக்ட் சார்ந்தவர்களுக்கு இந்த தடை அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதை எல்லாமே நீக்கிட்டாங்க. எனவே டிஆர்பி தன்னுடைய செலெக்ஷன் ப்ராசஸை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, interim stay for 132 minority candidate alone, இவர்களுக்கான நெக்ஸ்ட் விசாரணை ஆஃப்டர் 2 வீக்ஸ், 2 வாரங்களுக்கு அடுத்து இந்த விசாரணை வந்து ஸோ வரப்போகுது. ஸோ விசாரணை நடக்க போகும்போது அதில் ஃபைனல் ஆர்டராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மைனாரிட்டி 132 மெம்பர்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து ஸோ கேஸ் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கான விசாரணை அப்படிங்கிறது வந்து ஆஃப்டர் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வரும். அதுவுமே ஃபைனல் ஆர்டராக தான் இருக்கும். அதில் தான் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிடிக்கு எந்த தடையாணையும் இல்லை. தென் பிடிபிஆர்டி செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சரில் அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற, அதாவது பிடிபிஆர்டி வந்து ஆல்ரெடி செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ப்ராசஸுமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சரில் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சருக்கும் அந்த போஸ்டிங்கை ரிசர்வ் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கான போஸ்டிங் ப்ராசஸை நீங்கள் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி போர்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னா, விரைவில் இந்த எஸ்ஜிடிக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ரிலீஸ் பண்ணி ஸோ எல்லா ப்ராசஸும் பண்ணி போஸ்டிங் அப்படிங்கிற வந்து விரைவில் போட்டுருவாங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆல்ரெடி செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே யாரெல்லாம் பிடிபிஆர்டியில் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு விரைவில் ஸோ போஸ்டிங் ப்ராசஸ் வந்து ஸோ போட போகிறாங்க. ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு இருங்க. இனி எந்த வித கேஸுமே இதில் இல்லை. நெக்ஸ்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ப்ராசஸ் தான். அது எப்போ வேணாலும் போஸ்டிங் அப்படிங்கிற வந்து கொடுப்பாங்க. ப்ராசஸ் அப்படிங்கிற வந்து பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துட வேண்டாம். ஸோ பிடிபிஆர்டியில் ஸோ செலக்ட் ஆகிருக்கக்கூடிய ஆல் டீச்சர்ஸ்க்குமே வியாஸ் அகாடமியின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு இவ்வளோ நாட்கள் ஒரு மனவேதனையோடு ஸோ காத்துட்ருக்கிறீங்க. இவ்வளோ நாள் காத்துட்டீங்க. தென் இன்னும் ஒரு ஃபியூ டேஸ் தான். ஸோ டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து அவங்க போஸ்டிங் ப்ராசஸ் வரைக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துடும். ஸோ அவங்களும் மனம் தளராமல் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு இருங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். தென் என்ன அப்படின்னா, இந்த நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பிடிபிஆர்டியில் யாரெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கான ஸோ மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்க தொடர்ந்து தன்னம்பிக்கையோட நெக்ஸ்ட்டு நியமன தேர்வு அப்படிங்கிற வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அசம்பிளியில் வந்து ரீசனாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அவங்க தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க. இந்த எக்ஸாமை மிஸ் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட்டு நியமன தேர்வு எப்போ வரும் நீங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் அவங்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா, ஸோ விரைவில் அதுக்கான நோட்டிஃபிகேஷனுமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னால் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி ஸோ அதில் ஸோ பாஸ் பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குது. சடனாகவே அவங்களுக்கு நியமன தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஸோ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அசம்பிளி எலெக்ஷன் வரதுனால ப்ராசஸ் எல்லாமே குயிக்காகவே ஸோ பண்ண போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டில் ஒன் பை ஒன்னாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஸோ அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூவாக போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் tet எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இருக்கும். தென் வந்து so college TRB, pg TRB, so நிறைய எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க. ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.